சென்னை தாம்பரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மலை மீது அமைஞ்சிருக்கிற ஒரு பெருமாள் கோவில். இந்த கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. இங்க இருக்கிற ஸ்ரீரங்கநாத பெருமாள் நின்ற, அமர்ந்த, படுத்த நிலையிலன்னு மூன்று ரூபங்கள்ல பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலோட சிறப்புகள் என்னென்ன, இதெல்லாம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த கோவில் சென்னையில திருநீர்மலை அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. நாங்க கார்ல போனதுனால வண்டியை பார்க் பண்ணிட்டு கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சோம். மலையோட அடிவாரத்திலேயே ஒரு கோவில் அமைஞ்சிருந்தது. அதுதான் நீர்வண்ண பெருமாள் கோவில். இருந்தாலும் மலை மேல இருக்கிற கோயிலை போய் பார்க்கலாம்னு ஆசையா இருந்தது. அதனால நாங்க டைரக்டா படிக்கட்டுல ஏறி நடக்க ஆரம்பிச்சோம். படிக்கட்டுல ஏறின ரெண்டு நிமிஷத்துல ஆஞ்சநேயர் சன்னதியை பார்த்தோம். எல்லாரும் அந்த ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு தான் அந்த படிக்கட்டுல ஏறினாங்க. அதனால நாங்களும் போய் அந்த ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணோம். மலை மேல ரொம்ப அமைதியான சூழ்நிலையில அந்த ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருந்தது. ஹனுமனை தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததா நாங்க ஸ்ரீரங்கநாதரை பார்க்க கிளம்பிட்டோம். இந்த திருநீர்மலை சேத்திரம் தோயாகிரி சேத்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதா சொல்றாங்க. நாளடைவுல தோத்தாத்ரி அப்படின்னு அழைக்கப்படுறதாகவும் சொல்றாங்க. தோயா என்றால் நீர் என்றும் அதிரி என்றால் மலை என்றும் பொருள் வந்தது. இந்த மலை நீரால் சூழப்பட்டதால இந்த தலம் திருநீர்மலை அப்படின்னு பெயர் பெற்றதா சொல்றாங்க. இந்த மலை மேல இருந்து பார்க்கும்போது சென்னையே ரொம்ப அழகா தெரிஞ்சது.
நாங்க போகும்போது சாயந்தரம் நாலரை மணி. கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடியே பக்தர்கள் கியூல நின்றுட்டு இருக்கிறத எங்களால பார்க்க முடிஞ்சுது. சீதையை மணந்த போது எடுத்த அதே உருவத்துல ராமரை தரிசிக்க வால்மீகி பிரார்த்தனை பண்ணாரு. முனிவரோட வேண்டுகோளின்படி பெருமாள் இந்த இடத்துல சீதை, லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருகன் ஆகியோருடன் ராமரோட வடிவத்துல தோன்றினார் அப்படிங்கிறது புராண கதை. ராமருடைய தோல் நீல நிறமாகவும் சுற்றியுள்ள நீரின் நிறத்தை போலவும் இருந்ததால அவர் நீர்வண்ணர் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. கோயிலை திறக்கிறதுக்கு முன்னாடி மணி ஓசையையும் மத்தளத்தையும் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் உங்களுக்காக நான் வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நல்ல நல்ல கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.